எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு Beauty Parlour Course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். அங்கே வந்துட்டு இந்தியன் பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஃப்ரீ கோர்ஸ் வந்துட்டு பியூட்டி பார்லர் மேனேஜ்மெண்ட் எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா வந்துட்டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. இது வந்து ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் சொல்லித்தராங்க. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஆர்செட்டியில் வந்து நிறைய ஃப்ரீ கோர்சஸ் வந்து சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முத்ரா, பிஎம்இஜிபி அந்த மாதிரியான லோன்ஸ் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்குண்டான ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. பயிற்சியின் விவரம் பார்க்கலாம். Free women's beauty parlour management course, பெண்களுக்கான அழகு கலை பயிற்சி, சென்ட்ரல் Government Certificate வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். Central government, state government, RSETI institute எல்லாம் சேர்ந்து தான் வந்து நாமக்கல்ல வந்து சொல்லித்தராங்க. என்னைக்கு கோர்ஸ் வந்து ஆரம்பிக்குதுன்னா 7/3/2024. இந்த 2024 மார்ச் மாதம் வந்து 7ஆம் தேதி ஆரம்பிக்குது. வரக்கூடிய 7ஆம் தேதி. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா வந்துட்டு 30 நாள் வந்து கோர்ஸு. 30 நாளுமே ஃபுல் டே வந்து நீங்கள் அங்கே வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும், லீவ் போடாமல். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். இதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி. கல்வி தகுதி வந்துட்டு மினிமம் 8வதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். அடுத்தது இந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் நேரில் போகிறப்ப அப்படின்னு பார்க்கலாம். ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, அடுத்தது வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டர் ஐடி இருக்கு இல்லையா, அதனுடைய ஜெராக்ஸ் வந்து 2 செட்டு. இது மட்டும் இல்லாமல் பேங்க் பாஸ்புக் வங்கி கணக்கு புத்தகம், அதில் வந்துட்டு account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா எழுதி அந்த ஜெராக்ஸ் பேப்பர்லேயே எழுதி கொடுத்துருங்க. அது வந்து 2 செட்டு பேங்க் பாஸ்புக்கோடது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க, MGNREGA, அந்த வேலைக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 5லேருந்து 6 ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும். இந்த இன்ஸ்டியூட் வந்து நாமக்கல்ல எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்செட்டி ஃப்ரீ கோர்ஸ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இன்ஸ்டியூட்டு நாமக்கல் மாவட்டத்தில் பார்க்கலாம். இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், 3/151, Ravine plaza, Trichy main road, railway மேம்பாலம் அருகில், நாமக்கல். நாமக்கல்ல இருக்கக்கூடிய திருச்சி ரோட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னாவே வந்துட்டு சொல்லுவாங்க ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எதுன்னு கேட்டாவே. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க ஆட்டோவில் ப்ரிஃபர் பண்ணிக்கிறது இதாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா டைமுக்கு போகணும் இல்லையா. மார்னிங் பார்த்தோம்னா 9:30க்கு ஆரம்பித்து ஈவினிங் 5:30 வரைக்கும் 30 நாளுமே நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாலுமே சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஃப்ரீ கோர்ஸ் பற்றின டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி வைப்பாங்க.
இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் Government Certificate வந்துடும், ஃபுட்டு நம்ம கொண்டு போக தேவையில்ல, மதியத்துக்கு அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. தூரமாக இருந்து வரவங்களுக்கு காலையில் ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் லோன் எப்படி எப்படிலாம் வாங்கலாம் அதை பற்றின டிஸ்கஷன்ஸ் வந்து பேங்க் மேனேஜர்ஸை வர வச்சு அதுவும் நடக்கும் இந்த கோர்ஸ்லேயே வந்துட்டு. இது வந்து அஃபிஷியல் இமேஜ் நாமக்கல் ஆர்செட்டிலேருந்து அவங்க அனுப்புனது. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து வேறு என்ன டவுட் இருந்தாலுமே கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் வேறு மாவட்டம், எனக்கு வந்து அது ரிலேட்டடாக டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you all, thanks for வாட்சிங்.